Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
கட்சி மாறுகிறாரா செங்கோட்டையன்? ரிசல்ட்டுக்கு பிறகு ரிவீட்டு. பாஜக தலைவர் பதவி டிமாண்ட். எடப்பாடியுடன் என்ன மோதல்? கல்யாண மோடில் அதிமுக மாஜி. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் அதிமுகவில் பல வெடிசத்தங்கள் உருவாகக்கூடும் என்ற நிலையில் அதற்கு முன்பாகவே மாஜி அமைச்சர் KA செங்கோட்டையனை சுற்றி ரிசல்ட்டுக்கு பிறகு கட்சி மாறுகிறார், பாஜக தலைமையோடு பேசிவிட்டார், தமிழக தலைவர் பொறுப்பை கேட்கிறார், எடப்பாடியோடு மோதல் என்றெல்லாம் சூறாவளியாக பல்வேறு செய்திகள் சுழன்றடிக்கின்றன. இவற்றில் உண்மை என்ன, பின்னணி என்னவென்று கட்சி வட்டாரத்தில் விசாரித்தோம். KA செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் காலத்திலேயே 1977 சத்தியமங்கலம் தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கி முதல் வெற்றியை பெற்றவர். 10 முறை எம்எல்ஏவாக வெற்றி தொடர்கிறார். எடப்பாடி பழனிசாமி உட்பட இப்போதெல்லாம் அதிமுக நிர்வாகிகள் அனைவருமே இவரது ஜூனியர்கள்தான். முன்னாள் அதிமுக எம்எல்ஏ ஒருவர் நம்மிடம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா சிறைக்கு செல்லும் முன் முதல்வர் தேர்வில் செங்கோட்டையன் பெயரையும் சசிகலா பரிசீலித்தார். அந்த சமயத்தில் செங்கோட்டையன் அவரது சொந்த ஊரில் உள்ள அவரது தோட்டத்தில் முதல்வர் பதவியை ஏற்கலாமா என்பது குறித்து நெருங்கிய உறவினர்களோடு ரகசிய கூட்டம் நடத்தினார். சிலர் ஏற்கலாம் என்றும் பலர் வேண்டாம் என்றும் எஞ்சியுள்ள 4 வருடங்கள் போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். சசிகலாவின் எடுபிடியாக உங்களை பார்க்க வேண்டிய நிலை சங்கடத்தை ஏற்படுத்தும். அதை வேறு யாரேனும் பார்க்கட்டும் என்று ஆலோசனை கூறியுள்ளனர். செங்கோட்டையனும் அதே முடிவில் இருந்தார். அவரை பொறுத்தவரை கட்சியில் உயர் பதவி வகிப்பது முக்கியமல்ல, இந்த தொகுதியின் எம்எல்ஏ என்ற பெருமையே போதும் என நினைக்கிறார். 75 வயதை கடந்த நிலையில் இனியும் தேவையற்ற சர்ச்சையில் சிக்கிக்கொள்ள கூடாது என்று முடிவில் இருக்கிறார் என்றார். அதிமுகவில் செங்கோட்டையனுக்கு எதிர் அரசியல் நடத்திய மாஜி ஒருவர் நம்மிடம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தொடர்ந்து தனது இருப்பை செங்கோட்டையன் கட்சியில் வைத்துக் கொண்டே வந்தார். இப்போதெல்லாம் அவர் கோஷ்டி அரசியல் செய்வதில்லை. அவர் மீது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் செங்கோட்டையனை பொறுத்தவரை திராவிட இயக்க கொள்கைகளில் பிடிப்பு கொண்டவர். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரின் கருத்துக்களை மேடைதோறும் கூறுவார். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் பாஜகவுக்கு தாவுகிறார் என்ற வந்த செய்தியை அதிமுக தொண்டர்களோ பொதுமக்களோ நம்ப மாட்டார்கள் என்றார். கொங்கு மண்டல அதிமுக எம்எல்ஏ ஒருவர் அண்ணன் செங்கோட்டையனுக்கு பதவி மீது ஆசை இல்லை, கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் எம்எல்ஏவாகி மக்களுக்கு சேவை செய்ய மட்டுமே விரும்புகிறார். அதேபோல் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோடும் எக்காலத்திலும் மோதல் இருந்ததில்லை. எடப்பாடி பழனிசாமியே நெருக்கடியான நேரத்தில் செங்கோட்டையனிடம்தான் ஆலோசனை கேட்பார். எடப்பாடிக்கு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவராகத்தான் செங்கோட்டையன் இருக்கிறார். செங்கோட்டையனை டம்மியாக்க நினைக்கும் ஒரு முன்னாள் அமைச்சரின் சதிதான் இதுபோல் பரப்பப்படும் பொய் செய்திகள் என்றார். ஈரோடு அதிமுக முன்னாள் எம்பி ஒருவரோ ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக நிர்வாக ரீதியாக 3 மாவட்டங்களாக உள்ளது. ஒன்று ஈரோடு மாநகர் மாவட்டம். இதில் மொடக்குறிச்சி, ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இதில் பவானி, பெருந்துறை சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளராக முன்னாள் அமைச்சரான KC Karuppannan இருக்கிறார். இவர் அவ்வப்போது செங்கோட்டையனோடு உரசல் போக்கை கடைபிடித்து வருகிறார். பவானி தொகுதியின் நிரந்தர எம்எல்ஏ என்ற பெயர் தனக்கு இருக்க வேண்டும் என்று கருப்பணன் விரும்புகிறார். மற்றொரு புறம் எடப்பாடி பழனிசாமி கருப்பணனுக்கு சம்மந்தி முறை நெருங்கிய சொந்தம். இதை பயன்படுத்தி தங்கமணி, வேலுமணி, கருப்பணன் பெயரும் வர வேண்டும் என்று அரசியல் காய்களை நகர்த்துகிறார் கருப்பண்ணன். அதற்கு செங்கோட்டையன் இடையூறு என நினைத்து அவரோடு முரண்படுகிறார். அதேபோல் இவரது எல்லைக்குள் வரக்கூடிய பெருந்துறை அதிமுக எம்எல்ஏ ஜெயக்குமார் செங்கோட்டையனோடு இணக்கமாக இருப்பதும் பிடிக்காததால் இப்படியான வதந்திகள் கிளப்புகின்றன என்றார். செங்கோட்டையனுக்கு நெருக்கமான மூத்த ரத்தத்தின் ரத்தங்களிடம் கேட்டபோது செங்கோட்டையனுக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்படும் இத்தகைய செய்திகளுக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் செங்கோட்டையனே மறுப்பு தெரிவித்துள்ளார். இப்போது தனது பேரனின் திருமணத்தில்தான் கவனமாக இருக்கிறார். அதற்காக கட்சியின் தொடக்க கால நண்பர்களிடமிருந்து அனைவருக்கும் அழைப்பிதழ்களை நேரடியாக வழங்கி வருகிறார் என்றார். எம்எல்ஏ கருப்பணன் தரப்பைச் சேர்ந்த ரத்தத்தின் ரத்தங்களோ செங்கோட்டையன் எப்போதும் புகழ் போதையில் உள்ளவர். அரசியல் களத்தில் தன்னை பற்றிய பரபரப்பான செய்திகள் வர வேண்டும் என விரும்புவதால் அவரது ஆட்களே இப்படி பரப்பி பத்திரிகைகளில் செய்தி வரவழைத்து விட்டார்கள். இதற்கும் கோஷ்டி அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார். பாஜக குறித்து தமிழக அரசியல் களத்தில் எப்போதும் பேசுபொருளாகவே இருக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கும் பாஜக மாநில தலைமையின் அந்த நிர்வாகிதான் அவதூறு செய்திகளுக்கு பின்னணியில் உள்ளவரா? தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.